அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய். ரொம்ப நாளாக வீடியோ வேற போடல. தளபதிக்கு சின்னம் கிடைச்சிருக்கு, விசில் சின்னம், விசில் சின்னம் கிடைச்சிருக்கு. அதனால இன்னுமே தமிழ்நாட்டில் எங்கேயுமே விசில் பறக்க போகுது. சொல்லணுன்னாங்க பாருங்க, நீங்களே பார்ப்பீங்க, நானும் பார்ப்பேன். எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த பக்கம் ஒரு குரூப்பு சேர்ந்துருச்சு, இந்த பக்கம் ஒரு குரூப்பு சேர்ந்துருச்சு, அந்த பக்கம் ஒரு குரூப்பு சேர்ந்துருச்சு. அந்த மாதிரி நிறைய குரூப்பு எல்லாம் சேர்ந்துட்டாங்க. தனி மனிதனா தனி மனிதனா உங்களையும் என்ன மாரி போன்ற இளைஞர்களையும் உங்களை போன்ற இளைஞர்களையும் இளைஞிகளையும் வயதான முதியோர்கள், பெரியவர்கள், பெண்கள், ஆண்கள் அப்படின்னு நம்மளை மட்டுமே நம்பி வராருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா ஒரு வாட்டி இதே மாரி தான் எல்லாம் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் மக்களை மட்டும் நான் நம்பி வரேன், மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான் அப்படின்ட்டு வந்தாங்க. அதேமாரி நம்ம ஜெயிக்க வச்சிருக்கோம். நம்மன்னா என்னை போன்ற மக்கள் நீங்கள் ஜெயிக்க வச்சிருக்கீங்க. ஜெயிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு அப்போ கொண்டு வந்தோம் நம்ம அம்மாவை. ஆனால் இன்னைக்கு அதேமாரி தளபதிங்கிற ஒரு மனிதனை நம்ம தாங்க கொண்டு வரணும். நீங்களும் நானும் எல்லாரும் நினைச்சால் தளபதியை கொண்டு வர முடியும். நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு எல்லாமே ஜெயிக்குங்க. பொறுமையாக தான் ஜெயிக்கும். தளபதி சொன்ன மாரி பொறுமையாக தான் ஜெயிக்கும். நம்ம இந்த தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், நம்ம அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, நம்ம தாத்தா பாட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, நமக்கு என்ன கிடைச்சிது, நமக்கு என்ன கிடைக்கல, நம்ம ஏன் இன்னும் உழைச்சிக்கிட்டே இருக்கோம், காலம் ஃபுல்லாக ஏன் உழைச்சிக்கிட்டே இருக்கோம், நமக்கு என்ன கிடைச்சிது என்ன கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம். நம்ம நம்ம கையை ஊண்டி தான் இப்போ நம்ம எல்லாருமே வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு இந்த கவர்மெண்ட்ல கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கலன்னா வருத்தமாக தானே இருக்கும். அதில் நானும் நிறைய வருத்தப்பட்டிருக்கேன். நானும் சில சில விஷயங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கேன். அப்புறமா தான் நமக்கு தெரிஞ்சுது, நம்ம நம்ம மேலே வரணும்னா நம்ம உழைச்சி ஆகணும் அப்படின்னு. ஆனால் நல்ல மனிதனை நம்ம தேர்ந்தெடுக்கணும். தமிழ்நாட்டுக்கு நல்ல மனிதன் தேவை. அப்படிங்கும்போது தளபதி கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெயிக்க வைக்கிறோம், சிஎம்மாக உட்கார வைக்கிறோம். பாருங்க, ஊர்ல இருந்து கொடியெல்லாம் வந்துச்சு எனக்கு. தளபதி தளபதி மேலே அவ்வளோ பாசம் எனக்கு. என்ன மாரி நிறைய பேர் பாசமாக இருப்பீங்க, அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு வந்து என்னை பொறுத்தளவு நான் அளவு கடந்த பாசம். நம்ம குடும்பத்தை நம்ம எப்படி நேசிக்கிறோமோ அதுமாரி தளபதியை வந்து வெறித்தனமாக நேசிப்பேன் நான். அவருன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, ஊர்லேருந்து கொடுத்து அனுப்புனாங்க. ஆல்ரெடி நான் துண்டு இப்போ வரும்போதே எடுத்துகிட்டு வந்தேன், திரும்பியும் துண்டு வந்திருக்கு. விசிலு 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 வந்துருச்சு. விசிலு போட்டுருவோமா? விசிலு போட்டுருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெயிக்க வைக்கிறோம். நேர்மையான மனுஷனை சிஎம் சீட்டில் உட்கார வைக்கிறோம். வெற்றி நிச்சயம்.